திருப்புகழ் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். உருக்கார் வாலி கண்கள் பொறுப்பார் வார்த்தனங்கள் உகப்பார் வால சந்திரனுதனூலாம் உருச்சேர் நீன்மருங்குள் பனைத்தோலோதி கொண்டல் உவப்பா மேல் விழுந்து திரிவோர்கள் அருக்கா மாதர் தங்கள் வரைக்கே ஓடி இன்ப வலைக்கே பூணு நெஞ்ச நதிபாவி அசட்டால் மூடுகின்ற மசக்கால் மாயுமிந்த அவத்தால் ஈனமின்றி அருள்வாயே. எருக்கார் தாலி தும்பை மறுச்சேர் போது கங்கை இணை சூடாதி நம்பர் புதல்வோனே இருக்காலே நினைந்து துதிப்பார் நாவி நெஞ்சில் இருப்பாய் யானை தங்கு மணி மார்பா செருக்காலே மிகுந்த கடற்சூர் மால வென்ற திரர் சேர்வேல்கை கொண்ட முருகோனே தினைக்கோர் காவல் கொண்ட குரத்தேன் மாது பங்க திருப்போரூர் அமர்ந்த பெருமாளே.